பென்சில் கூட ஏய், சீவிடி தரேன்னு சொல்றேன்ல.
இல்ல போ. மாட்டேன் போ.
கொடுக்க மாட்டேன். ஏய், குடு.
என்ன சத்தம்?
வேற பென்சில் கேட்டா சார், குடிக்கலன்னு கேட்டு வரைக்கிறேன் சார்.
வீரனா எழுந்து முட்டி போடுறான்.
வாத்தியாரே, வயசுக்கு மேல வேண்டாம், மரியாதை பேசு. என்ன பாடா பாடான்ட்டு நான் என்ன வீட்டுல மாடா மேய்க்கிறேன்?
என்ன வீரனரே, அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்னு இப்ப அருவாள் எடுக்கிறீங்க?
ஆ, பென்சில் சீவுறதுக்கு எடுத்தேன், ஏன் எடுக்க கூடாதா?
பென்சில் அருவாள்லையா சீவுவாங்க, பிளேட்ல எல்லாம் சீவுவாங்க.
எனக்கு எல்லாத்தையும் இதுல சீவுதான் பழக்கம்.
சரி சீவுப்பா சீவு. இன்னைக்கும் பென்சில் கொண்டு வரலையா?
அதான் பென்சில் கடை கொடுக்க மாட்டேன்.
அவனை விட்டு அவனை விட்டு. இது உனக்கே நல்லா இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கு நேரத்துல வரமாட்டேங்கிறேன், பாடமும் சரியா கேட்க மாட்டேங்கிறேன். எட்டு வருஷமா ஒரே கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் எங்க தேர போறேன்?
என்னப்பா வீரண்ணா, பள்ளிக்கூடம் மணி அடிக்கல, அதுக்குள்ள கிளம்பிட்ட?
ஆமா, இந்த பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்காட்டி எனக்கு கூட குடிமுறை போகாது. இனிமே இந்த பள்ளிக்கூடத்து பக்கமே வர மாட்டேன்.
வீரண்ணங்கிட்ட இருந்து கடுதாசி வந்ததுக்கு பிறகுதான் அந்த பொண்ணு முத்து பேச்சு முகத்திலையும் ஒச்சாய் கலை முகத்திலையும் ஒரு கலையே வந்திருக்கு.
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்குங்கிற வெட்டினவன் உயிரோட ஓடிட்டாலும் மாட்டை பிடிச்சவனுக்கு தான் பொண்ணுங்கிற பந்தயம் உசுரோட இருக்குல்ல.
அதனால இப்ப என்னையா பண்ணணுங்கிற?
அப்படி கேளுங்க. வீரனை திரும்புறதுக்குள்ள மாட்டை பிடிச்சவனுக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை பழிச்சுட்டு தீர்த்துடுவில்ல.
ஆனா எத்தனை வருஷம் ஆனாலும் முத்து பேச்சை தான் கட்டுவேன்னு சபதம் போட்டுருக்கிறானப்பா.
சபதத்தை முறியடிக்கிறேன்.
எப்படியா முறியடிப்ப?
காக்கிவாடாம்பட்டி ஊர் பஞ்சாயத்து முறை என்ன?
என்ன?
எவன் ஒருத்தன் ஒரு பொண்ணை பிறந்த மேனியா பாக்குறானோ அவனுக்கே அவளை கட்டி வச்சிருவாங்க. அதானே?
ஆமா.
நான் என்ன சொல்றேன்,
திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, சத்தியமா
சும்மா சொல்லு.
மாட்டு புடிச்ச மச்சக்கால ஒரு பொண்ணை நிர்வாணமா பாக்குறதுக்கு நாம செட்டப் பண்ணணும்.
ஒரு பொண்ணை நிர்வாணமா பாக்குறதுக்கு நாங்க செட்டப்
இதான் நம்ம இடம். வாங்க போய்.
என்ன
அண்ணன் கார்ல வர்ற போய்.
ஏண்டா, இது வரைக்கும் ரொம்ப நடத்தி தான் கூட்டு வந்தான், இப்ப கார்லயே கூட்டு வரான். ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருந்தவன் காதுல எதையோ சொல்லி
இல்லாட்டி உன் பிள்ளைக்கு உன் பழக்கம் தெரியாது. ஏய் தவிர அவங்கள குண்டக்க மட்டும் அடிச்சு விட்டேன்டா. உக்காந்து நீ இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாருங்க. அப்போ இவர் வந்துட்டு ஏதோ பேசணுமா? அப்போ ரெண்டு நிமிஷம் மோர வேண்டாம்.
கும்பிடுறாங்க.
வணக்கம்.
நம்ம பையன் ஏதாவது தப்பு தண்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
நல்ல விஷயம்தான்.
அப்படியா?
சார் நீங்க வந்து உட்காருங்க. முறை கொடுங்க கொடுங்க, என் கையாலே நான் கொடுக்குறேன்.
உனக்கு இல்லடா, அவருக்கு.
உப்பு இருக்கான்னு பார்த்தேன், ஒண்ணு கொஞ்சம் ஊத்து.
சார் போர் சார் கேட்கணும்னு தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே. என்ன விஷயம் இங்க வந்தீங்க?
உட்காருப்பா.
ரொம்ப நன்றி.
இது என் தங்கச்சி.
வணக்கம்.
அவங்க தான் எங்க அத்தை. பின்னாடி மூஞ்சுற மாதிரி நிக்குத, அது என் அத்தை மக.
பையன் ரொம்ப புத்திசாலி.
ஆமா.
உங்க பையனா?
இல்ல, அவரு எங்க அப்பா. ஜோக் அடிச்சல்ல, அதான் மூஞ்சூர் அத்தை மக சிரிக்கிறா.
சும்மா இருக்க மாட்டா.
சின்ன பையன் தானே, பேசட்டும். ஐயா, உங்க மகன் சக்தி வேலை குளத்தங்கரையில பார்த்தேன், பேசினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கூட்டிட்டு போய் ஒரு வேலை கொடுக்கலான்னு இருக்கேன்.
சக்தி வேலை உங்க கூட கூட்டு போறீங்களா?
ஆமா. என்ன யோசிக்கிறீங்க?
உங்களுக்கு அவசியம் வேலைக்கு ஆள் வேணும்னா இவனை கூட்டு போங்களேன். புத்தாலி பணிவா நடந்துக்குவான்.
கன்னடக்காரையா கிளம்ப, போலாம் போலாம் போலாம்.
யோ, டீ ஆயிட போதியா? சீக்கிரம் குடிச்சு இடத்த காலி பண்ணு.
அட டீ கிடக்கட்டும் தங்கம். அதோ அங்க பாரு, அந்த தவிட்டு போயிலும் அவன் கைத்தடியும் என்ன திமிரா நடந்து வர்றானுங்க.
பார்த்தேன் பார்த்தேன். அவன் அண்ணன் சக்தி வேலு கோவக்காரன், ஆனா மரியாதை தெரிஞ்சவன்.
இது சும்மா வெறும் பையன் வெத்து வேட்டு. அவங்க அண்ணன் பேரை வச்சுக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு திரியறானுங்க.
இப்பதான் அண்ணன் ஊருக்கு போயிட்டானே, செட்டப்பா கவனிச்சிருவோம்.
சாத்தி விடுவான்.
சாப்ப இருந்துக்க.
உங்க விஷயத்துல நான் எப்பவும் ரெடி தான்.
என்ன கசாப்ப ரெடிங்கிற பழைய கடைக்கு அனுப்புறானா? வள்ளி அம்மைக்கு உனக்கு தகராறா?
அண்ணா வந்திருக்காரு தெரியும் இல்ல?
அதுக்கு என்னப்ப?
அண்ணா உக்காந்துருக்காரு தெரியும் இல்ல?
உட்காரட்டுமே.
அண்ணா எதுக்காக வந்திருக்காரு தெரியுமில்ல?
எதுக்கு?
அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்க.
இங்க எலிகறி தான் இருக்கு.
அத நீயே சாப்பிடு. டேய், டீ போட சொல்லுடா.
கசாப்பு
டேய், ஊர்ல கூப்பிடுறா. டேய், நீ சாப்பிட்டேடா?
போடியா.
முதல்ல சாப்பிடுறா. மாமன்மார்களே, மாமிமார்களே, கிழவன்மார்களே, கிழவன்மார்களே, அப்பா அம்மா, அம்மா எல்லாம் வாங்கடா. சீக்கிரம் வாங்க வாங்க. எல்லாரும் உட்காரு. கசாப்ப போடுறா, உட்காருங்கடா. எல்லாம் உட்காருங்க, லைனா உட்காருங்க, லைனா உட்காருங்க. இந்தா இந்தா, டேய் பண்ண தர எல்லாருக்கும். இந்தா முதல்ல நீ இப்படி பண்ண, நீ ரொம்ப வைக்காத கண்ண. டேய், இன்னைக்கு உன் வயித்துல ஃபுல்லா மண்ணு. சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்னண்ணே இப்படி பாக்குறீங்க?
ஏன் என் சிரிப்புல இறைவனை பாக்குறேன்டா.
பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துட்டு உங்க அண்ணனை இறைவனை பார்க்க சொல்லு.
ஏன் ஓசியில பார்க்க விட மாட்டீங்களோ?
என்னையும் எங்க அண்ணனை பார்த்தா எப்படி தெரியுது?
உரலும் உழைக்க ஊர் வந்த மாதிரி இருக்கு. மரியாதை பணத்தை கொடுக்கல, உளுந்த வடைக்கு ஊற போட்டிருக்கேன், உள்ளார போய் ஆட்டு.
அண்ணே,
அவர் கிளாஸ் கழுவுவாரு.
நீ ஜகஜால ஜித்தன்டா. வரும்போது என்னத்துல எட்டுன்னு அந்த ஊருக்கு இந்த கசாப்பு கடைக்காரனை வள்ளியம்பிய செட்டப் பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப அநியாயம்டா.
எதிர அநியாயம்? இது முதல் போட்டு வச்ச டீ கடை நினைச்சியா, இல்ல மாரியாத்த கோயில் தண்ணி பந்துன்னு நினைச்சியா? மரியாதை கிளாஸ கழுவுடா.
எங்க அண்ணன் யார் தெரியுமா?
உங்க அண்ணன் யாருங்கிறதும் தெரியும், இவங்க அண்ணன் ஊரை விட்டே போயிட்டாங்கிறதும் தெரியும். மரியாதை கிளாஸ கழுவுடா.
அண்ணே, என்னண்ணே இது?
ஆமா தங்கச்சி, இவனுக்கு பட்டாதான் புத்தி வரும். வந்தோமா டீயை குடிச்சோமா போனோமான்னு இல்லாம வர்றவன் போறவனுக்கு டீயும் பண்ணி வாங்கி கொடுத்து என்ன வம்புக்கு இழுக்கிறான்.
போகது போ. எவ்வளவு பாக்கி?
பன்னெண்டு ஐம்பது.
கட்டிக்க போறவன் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது. இந்தா நான் தரேன்.
பன்னி கடையில கிளாஸ் கழுவுனால கழுவுன தவிர உன்னை நான் கட்டிக்க மாட்டேன்.
ஐயோ, என்னால மாவாட்ட முடியாதுப்பா.
அப்படியே உட்காருங்க ஒவ்வொருத்தனா. டீ கடை நடத்துற நீ என்னையா கிளாஸ் கழுவ சொல்ற? இன்னைக்கு உன் ரத்தத்தை உன்னைய கைவிடுறேன்.
ஏய் தவிடு, மரியாதை போயிடுறா, இல்லன்னா சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்திருவேன், அப்புறம் டர்ரு தான்.
சுட்டல்ல மூஞ்சி கழுவி ரொம்ப நாளாச்சு, அப்படியே கொஞ்சம் சோப்பு கொடு. எங்கடா போறீங்க? அப்புறம் புள்ளியா எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேன்.
உட்காருங்கடா.
எனக்கு டீ வேண்டாம், வயிறு சரியில்லை.
இங்க டீ குடி, அங்க ஜிஞ்சர குடி.
ஜிஞ்சர் குடிச்சா பஞ்சர் ஆயிடுவேன்.
உட்காரு, நீ பஞ்சர் ஆயிடு. உட்காரு. பற்று பற்றுல இருந்து தான் வரீங்களா? உட்காருங்க உட்காருங்க. நல்லா வந்தீங்களா? ஐயோ உழைச்சிட்டு வந்திருப்பீங்களா? கசாப்பு சுக்க சாகுடி பற்றுக்கு.
மாமா
கிட்ட போதீங்க, கிட்ட போதீங்கடா. ஏய் பாப்பா என் கடைக்கு தான் வந்திருக்கு, நான் தான் மாமா.
டேய் அது உனக்கு தொழில்டா, நான் தான் மாப்பிள்ள. உனக்கு அண்ணிடா.
இவனுங்க கிடக்குறானுங்கம்மா, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஒண்ணு இல்ல, எங்க வீட்டுல மாடு கண்ணு போட்டிருக்கு, எங்க பாட்டி பால் வேணுமான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? கொண்டா.
அப்போ பாப்பாவை அடிக்கடி இங்க பாக்கலாம்.
ஏய்
ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டாண்டா.
சரி மாமா.
காக்கா
குறையும்.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் நாய் வேற பயங்கரமா குலைக்குதே. நாய் குலைச்சா பக்கத்துல பிசாசு இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்துல வர மாதிரி வரப்போகுது, எனக்கு பயமா இருக்குடா.
நம்ம ஊருக்கு போறதுன்னு கம்மக்கரையா இருந்தா போனோம். மதகடியில முனி முழிச்சிருந்தாலும் முழிச்சிருக்கோம். இங்க எங்கேயாவது படுத்து இருந்துட்டு காலையில எந்திரிச்சிட்டு போயிடலானே.
ஏய் அங்க ஒரு பெருசு இருக்கு, அது கிட்ட போய் கேப்போம் வா.
யாரப்பா அது?
வெளியூருங்க, கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போகலாம்னு.
இங்க படுத்து தூக்குனா அவனு குறைஞ்சிட போறது இல்ல. வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
சரி வா. இந்த இடமும் சரியில்லை, அங்கேயும் அவனும் படுத்து கிடக்குறான். அந்த திண்ண காலியா இருக்கு, அங்க கிழவி உட்காந்து பாரு. கிழவி கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு படுத்துக்குவோம். இல்லைன்னா படுத்த உடனே எப்படி ஓடு.
பாட்டி.
என்னப்பா?
வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா பாட்டி?
என் வேட்டி இருக்காயே,
கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போலான்னு தான்.
அட கட்டையா உறவனே, என்ன கேள்வி கேட்டுட்டா? டேய் கோவாலு, தம்பரா, தங்கம், ஓடி வாங்கடா, ஓடி வாங்கடா.
ஐயோ ஐயோ,
கத்தாத, சும்மா கட. வயசு பொண்ணா கேக்குது, வயசு பொண்ணு. நான் என்ன கிழவி அவ போயிட்டேன்?
நான் கிழவி கிட்ட தான் போய் படுக்கலாமான்னு கேட்க சொன்னாட்டு அவன் தான் வயசு பொண்ணா இருக்கான்னு கேட்டு உடனே வாங்கி கொடுத்துட்டான். ஐயோ ஐயோ அத்தை அடிக்கிறான், அத்தை அநியாயமா அடிக்கிறான்.
என்னடா நான் ஒண்ணும் செய்யலம்மா, மாமன் தான் கைய பிடிச்சு இழுக்குது. சீ, சும்மா இருடி. வர்ற முகூர்த்தத்திலே உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். உன்னை வச்சு காப்பாத்த என்னால முடியாதுமா. நானும் தான் பெரியவளாகி ஆறு வருஷம் வீட்டோட கிடந்தேன். இப்படியா
ஆறு வருஷத்தை வீணடிச்சிட்டியா அத்தை?
நீ சும்மா இருடா. என்னடி ஒத்தடம் குடுக்குற? தவிடு.
என்னது?
ஐயோ!
ம், ஏன் தங்க எம்எல்ஏ மதுரையில தேர்தலாமே, நீ போகல?
ஏன் குடிக்கிறது ஓசிட்டி, படிக்கிறது ஓசி பேப்பரு, இதுல தேர்தல் வேறயா? அடிங்.
தம்பி, அந்த பேப்பர் எப்படி கொடு. அட குடுப்பா. நீ குடுக்க மாட்ட. இன்னைக்கு சாணக்கியன் சொல்ல என்ன சொல்லியிருக்கா நீயே படிச்சு சொல்லு. நீ படிச்சு சொல்லுப்பா.
நீங்களே படிங்க.
நீயே சொல்லு.
நீங்களே படிங்க.
அட நீ சொல்லப்பா.
எனக்கு படிக்க தெரியாதுங்க.
யோ, படிக்க தெரியாதுங்கிற அப்புறம் தினமும் பேப்பர் எடுத்து வச்சு பாக்குறியே, அப்படி என்னதான் பாக்குற?
காலையில எதிர்வெயில் பாருங்க, முகத்துல பட்டா பித்தம் அதிகமாயிடும், அதனாலதான்.
பித்தத்தை எடுத்துறேன், எடுத்துறேன்.
எவன் பித்தத்தை எவன்டா எடுக்கிறது இங்க? மொத்தத்துல நம்ம எல்லாருக்கும் பித்தம் தானே.
இவ்வளவு நாள் எங்கடா போயிருந்த?
பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருந்தேன்.
இந்த அம்சம் இல்ல, மாமா எப்ப வரும் மாமா எப்ப வரும்னு என்ன போட்டு தொலைச்சு எடுத்துட்டாடா. ஆமா, மாமாவுக்கு காயமெல்லாம் ஆறிடுச்சான்னு கேட்டாளே, என்னடா காயம்?
அது ஒண்ணு இல்ல, அன்னைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தோமா, கட்சிட்டோம். காத.
ஐயோ,
காயம் ஆறிடுச்சா?
அதுக்கப்புறம் தானே இந்த பக்கமே வந்தேன். அப்ப நான் வரட்டுமா? அம்சு சௌக்கியமா?
மாமா வரட்டுமா?
வாடா இங்க. இப்பதான்டா அவ மனசு உன் மேல திரும்பி இருக்கு. எதையாவது வாங்கி கொடுத்து செட்டப் பண்ணு.
எம்எல்ஏ, கசாப்பு கடை வள்ளியம்மைக்கு அப்புறம் பணம் வாங்காம எனக்கு தாண்டா நீ ஐடியா கொடுத்திருக்கிற. இருந்தாலும் அவளுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கணுமே.
பழைய கதையெல்லாம் கிளப்பாதடா, எதையாவது வாங்கி கொடு.
கிளப்பல. ஆமா, எங்க அத்தை கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு புடவை அப்படியே தகர டப்பால வச்சிருக்கிறான். அது அப்படியே அமைக்க கொடுத்துறேன்.
அமுக்கு அமுக்கு.
அழகுமணி மாளிகையின் அலங்கார திருவுருவே, ஆடி வரும் பொன்விளக்கே, அழித்தெழுதா சித்திரமே. நான் மொழி பேச நினைத்தாலும், கவி பாட துடித்தாலும், கண் உறங்கினாலும், கனவு கண்டாலும், கட்டழகி அத்தனையிலும் உன் நினைவுதான். பேசா ஓவியமே, பேசு கண்ணே பேசு. பேச்செதுக்குன்றியா? அதுவும் சரிதான். ஏண்டி நான் பேசின வசனம் எப்படி இருக்குது?
என்ன தம்பி இங்க உட்காந்துருக்க?
சும்மா காத்தாடதான்.
காத்தாட உட்காந்துருக்கியா? காத்து கருப்பு வர நேரம் பாத்து. சின்ன பையனா இருக்க, உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ.
காத்து கருப்பா? ஐயோ பயமா இருக்கே. படுவாய் விட்டு போயிட்டியே. பாட்டு பாடி விடுவோமா? பா பா.
அதுக்கு மேல என்ன நடந்துன்னு சொல்லு, இல்ல உன்னை கொன்னு போடுங்க.
ஏண்டா செட்டப்பா கேக்குது? செட்டப்பு செட்டப் பண்றதுக்கு ஒரு வயசு வேணா. செட்டப்போட வந்திருக்கேன் பாரு.
ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
போட்டு அடிங்க, உதைங்க.
அண்ணே
கூப்பிடுறா அவனை.
வாடா வெளியே,
வெளியில வாங்க. தவிடு, வாடா வெளியே.
இந்த கைத்தறிக்கு நேரங்காலமே தெரியாது. அடி வாங்க போறான் இப்போ.
ஏ தவிடு, வாடா வெளியே.
எங்க அப்பன் கோவிந்தசாமி குரல் மாதிரி இருக்கு.
நான் தான் வர சொன்னேன்.
ஐயோ,
என்னையா உன் மகன் கத்துறான்?
வெளியே வருவான், நீயே கேளு.
இதான் சரஸ்வதி சபதம்.
உன்னை வந்து பேசிக்கிறேன் இரு.
ஐயோ, என்னடா இது, கைத்தடி லாட்டரி சீட்டு கிட்ட விற்கிறானா?
கூப்பிடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே.
என்னங்க கலாட்டா? ஏன்டா அப்படி கத்துறீங்க? இப்ப என்ன ஆகி போச்சுன்றீங்க? என்னது செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரீங்களா? அப்புறம் ஏன் எங்க வந்து நிக்கிறீங்க? மிட் நைட் ஷோவா? அருவு கட்ட முண்டங்களா? இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லடா. சீ, வீட்டுக்கு போங்க. வந்துட்டானுங்க. மத்தவனுங்க என்ன செய்யறவனுங்களோ அந்த வேலையை தான் இவனுங்களால பார்க்க முடியும். நீங்க போய் ஏதாவது பிராக்டிக்கலா செய்யுங்கடா. கல்யாணம் ஆனவன் கல்யாணம் ஆகாதவன் இங்க பாரு, ஒண்ணு நாலு குழந்தையோட வந்து நிக்குது. ஏம்மா கொஞ்சம் கம்மி பண்ணிங்கம்மா, இதான் நிறுத்திக்கியா. அம்மாடியா நீ வா. எம்எல்ஏ கசாப்பு கடைக்காரனுக்கு அந்த மாதிரி பண்ணிட்ட. இது யாருக்கு? கோழி கடைக்காரனுக்கா? பழச்சிக்கோ எம்எல்ஏ. நீ வாமா.
நான் சொல்லல, உன் மகனும் அந்த கைத்தடியும் சேர்ந்தா ஊரை கெடுத்துருவானுங்கன்னு.
இனிமே ராத்திரியில ஊரை கூட்டுற வேலையை வச்சுக்காத. நாங்க என்னமோ தப்பு பண்ண மாதிரி உன் மகன் பேசிட்டு போறான்.
நானும் அதான் யோசிக்கிறேன்.
எப்படியோ நாம ரெண்டு பேரும் செட்டப் ஆயிட்டோம். வந்துரு.
மீச தெரியுது, மூடிட்டு வா.
சரிங்க காம்பவுண்டர் சார்.
யாரு பார்த்தாலும் கண்டுக்காத, போயிட்டே இரு.
தனியா விட்டு கூடாத, பேஜாராயிடும் அப்புறம்.
இந்தாப்பா நிலே. எத்தனை நாளா இங்க வேலை பாக்குறீங்க?
என்ன டாக்டர், நீங்க என்ன எவ்வளவு நாளா பாத்துட்டு இருக்கீங்க?
Shut up. நம்ம ஹாஸ்பிடல்ல வேலை செய்யறவங்களுக்கு பேட்ஜ் உண்டு. பேட்ஜ் குத்தாம இங்க வேலை செய்யக்கூடாது தெரியாது உங்களுக்கு?
அப்பா, இதானா?
எங்க உங்க பேட்ஜ்?
டாக்டர் பத்தி எவ்வளவு சின்ன விஷயத்துல கரெக்டா கண்டுபிடிச்சிடறாரு.
எங்க மெயின் சுவிட்ச்ல கையை வச்சுட்டு வரோன்னு பயந்துட்டேன். சீக்கிரம் பேட்ஜ் எடுத்து குத்து. அதுக்கு வேற தனியா அஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கேன்.
என் பேர் ராமமூர்த்தி.
என் பேர் நர்ஸ் நர்கிஸ்.
இனிமே பேட்ஜ் குத்த மறக்காதீங்க.
நீங்க குத்தலையே?
அவரு உள்ள குத்திருக்கார். வா.
ஏப்பா டிஎஸ்பி எவ்வளவு நேரமா வீல் சேருக்கா காத்திருக்காங்க. கொண்டாங்க சீக்கிரம். சார், வீல் சேர் வந்துருச்சு.
உங்களுக்கு என்ன மாதிரி லெஃப்ட் தான் அவுட்டு, உஷாரா உட்காந்துக்குங்க. கோவிந்தா.
ப்ளீஸ் அங்கிள், நீங்க யாரும் ஆபரேஷன் தியேட்டர் பக்கம் வரக்கூடாது. Thank you. ஐயோ, அங்க பாரு, உங்க அப்பன் கவட்டக்காரனையும் உங்க அம்மா தெலுங்காரையும். ஐயோ,
Doctor, doctor, help, doctor, inspector.
Ah.
బావా, నాకు నిశ్చయంగా ఆంబళ బిడ్డదా పొరకు.
பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
వద్దు బావా, ఆంబళ బిడ్డదా.
பொம்பளை பிள்ளை தான்.
అయ్యో,
முதல் சம்சாரத்துக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்து நான் படுற பாடு போதாதா?
అవును బావా.
மங்கம்மா, நமக்கு கல்யாணம் மே மாசம் பத்தாம் தேதி நடந்துச்சு. அதுக்குள்ள இப்படி ஒரு நல்ல செய்தி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
మే పది లేదు బావా, జూన్ పది.
மே பதி, மே பதி.
జూన్ పది.
உங்க கல்யாணம் நடந்தது ஜூன் பதினேழு.
குரல் வருது, ஆளை காணோம்.
ఒరే, నాంగ కళ్యాణం నీకెప్పుడు తెలుసు?
அன்னைக்கு முகூர்த்த நாள், அதான் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
అదా
என்னது குதிரை மாதிரி கண்ணை மூடி இருக்கான்?
అది
இதுக்கு முன்னாடி குதிரை வண்டி ஓட்டிட்டு இருந்தேன்.
டோக்கன் வாங்கிட்டீங்களா?
டோக்கனா? என்ன சாப்பாடா போடுறாங்க?
டாக்டரை பார்க்கணும்னா டோக்கன் வாங்கணும்.
ஓ,
పోంగు పోంగు.
இதை ஏன்டா கையில வச்சிருக்க?
உங்க வீட்டுக்காரரா?
లేదు బావా.
அண்ணன்.
ఒరే,
யோ ஐயோ யோ, காலையில ஏன் ஒரே இடத்துல நின்னுகிட்டு இருக்க? இந்த மருந்தை கொண்டு போய் அந்த பேஷண்ட்டுங்க கண்ணுல ஊத்து. பின்னாடியே பெரிய டாக்டர் வர்றாரு. ஏமா ஏம்மா ஏமா அடிக்கிற? ஏமா இந்த மிஷினை கொண்டு போய் அந்த ரூம்ல வைமா, போமா.
பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்து இருக்கிறேன், என்ன மிரட்டுற ஸ்டூபிட்.
ஏன் சார் இங்க டோக்கன் குடுக்கறேன்னு சொன்னாங்களே, கொடுத்துட்டாங்களா?
வாங்கிட்டானுங்களே.
உங்களுக்கு எத்தனாவது பிரசவம்?
பத்தாவது.
கண்ணை காட்டுங்க. கண்ணை தோற. இது எத்தனை?
நீ எதை காட்டுறேன்னே தெரியல, எப்படி சொல்றது?
ஒர்க் அவுட் ஆகுது.
ஏன் சார் சம்சாரத்துக்கு பிரசவம்னா புருஷங்க நிலையா மருந்து ஊத்துறாங்க?
நான் கண்ணு வியாதிக்குள்ள வந்திருக்கேன்.
ஐயோ, என் ரெண்டு கண்ணும் தெரியலையே, என் சம்சாரத்தை எங்க போய் தேடுவேன்? இப்படி வழுக்க இருக்காத என் சம்சாரத்துக்கு. மங்கம்மா, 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 மங்கண்ணப்பள்ளி மங்கம்மா, மங்கம்மா, மங்கம்மா. என்ன மங்கம்மா, கீழ இருந்து மேல வரைக்கும் மதுரை திருமண மகள் தூண் மாதிரி ஒரே சைஸா இருக்கு. நாய்க்கு
என்னங்க, நானும் இப்படிதான் ஒரு ஆளை தேடிட்டு இருந்தேன். பையில எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க?
ஐயோ, பயங்கரமான பாட்டியா இருக்கும் போல இருக்கு. போயிரு.
அடச்சே.
சீயா, கண்ணை திறந்து கிழிச்சிருவேன் கிழிச்சு. மங்கம்மா,
ఏమిది? అయ్యో నర్సమ్మా, నర్సమ్మా ఇక్కడ రా. కూర్చో కూర్చో కూర్చో. నర్సు, నీ దగ్గర నాకు కొంచెం వివరం కావాలి.
Yes ma'am. என்ன விவரம்?
ఈ బిడ్డ ఆనా పొన్నా?
ஒன்பது மாசத்தை சொன்னேன்.
ఏమేది ఒంబోదు?
மாசம்
అది మాసం ఒంబోదు, అది నాకే తెలుసు. అది కాదు, ఈ వయసులో ఉన్న బిడ్డ ఆనా పొన్నాని ఇప్పుడే తెలుసా?
முதல்ல உள்ள குழந்தை கட்டிதான்னு பாக்கணும்.
ఏమేది కట్టి కుట్టి బిడ్డ బిడ్డ
அது பீட்டாவோ பீடாவோ, நிறைய பேர் யூரின் டெஸ்ட்டுக்கு வந்துக்கிறாங்க, நிறைய பேர் மோஷன் டெஸ்ட்டுக்கு வந்துக்கிறாங்க.
అది పోవటం. నర్సు, నీకు ఎత్తిని బిడ్డ కొయిందే
எனக்கு நாலு, என் பொண்டாட்டிக்கு நாலு,
పొండాటి? ఏమి నీదాన పొండాటి?
என் புருஷனுக்கு நாலு, எனக்கு நாலு,
ఒసై మూంజిలో కొడతాను. అక్కడ నాలు ఇక్కడ నాలా?
அவர் பொண்டாட்டிக்கு நாலு, எனக்கு நாலு.
ఏం
ஆள உரிமை.
బిడ్డ వయసులో వదికిదు. ఆ నువ్వు కేళు, కాదు కుర్తు కేళు.
ஒட்டு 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 காது மேல வலிக்குது.
రా రా కేళు.
ஐயோ ஐயா, நடந்து நடந்து பழகி போச்சு.
இன்னும் எதுக்கு இப்படி ஆட்டிட்டு நடக்கிற? ஏய், என்ன பண்ண போற?
கோமான்றான், பேண்ட் சட்டை போட்டுனுக்குறான்.
அது ஆபீஸ் கிளம்ப நேரத்துல கோமா வந்திருக்கான், அர்ஜென்ட்ல அப்படியே வந்து படுத்துட்டாரு.
நம்ம இந்த அமெரிக்கன் டாக்டர் ஆல்ஃபிரட் ஜாக்சன் ஒருத்தர் கண்டுபிடிச்சார புது மெத்தடு, அதை இவன் மேல ட்ரை பண்ணலாமா?
அது வந்து அக்குபஞ்சர் முறையில் அங்கங்க ஆணி அடிச்சாதான் கோமா தெளிஞ்சிருன்றாங்க.
ஐயோ, தலையில தலைமுடி அதிகமா இருந்தாதான் இந்த கோமா வருதான். அதனால ஒண்ணு பண்ணுவோம், தலைய சுத்தமா மொட்டாச்சிடுவோம்.
அப்படியா சொல்ற?
ஆ
ஜப்பான் மெத்தட்ல கட்டவரல கட் பண்ணாம கோமா தெளிஞ்சிருன்றாங்களே.
சரி, ரெண்டு ட்ரை பண்ணுவோம். எனக்கு ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட், பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் ஒண்ணு கொடு. ஓ இதுவா? ஓகே இரு, வகையா உக்காந்துங்கன்னு ஒரு வழி பண்றேன் இவரை.
இவன் கட்டவரல கட்டிங் பிளேயரே பத்த மாட்டேங்குது, சுண்டு வரல் தான் கரெக்ட். பாத்தி, இதெல்லாம் இவனுக்கு சரிப்படாது. சைனீஸ் மெத்தட ஃபாலோ பண்ணுவோம்.
என்ன சைனீஸ் ஸ்டைல்ல எப்படி மேல தூக்கிடலான்றியா?
அது indian ஸ்டைலியா.
ஆ
நாம இப்போ ஆஸ்திரேலியன் மெத்தட் பிரகாரம் இந்த லட்டி எடுத்து இவன் கால்லயே மொட்டு மொட்டுன்னு போடுறோம்.
ஆ ஆ குச்சி உடஞ்சிடுமே.
குச்சி உடையாது மேன், முட்டி உடையும், கோமா தெளிஞ்சிரும். போட்டுமா?
போடு.
ஏக் தோ தீன் பகடா.
சாப்பிடு.
பாட்டி அப்படியே புஸ்தகம் மாதிரி மடிஞ்சிட்டான்.
இன்னும் கொஞ்சம் பயன் பண்ணலாமே.
அதுக்கு இன்னும் ஒரு நாலு சுத்து தேவைன்னு நினைக்கிறேன். சுத்து
சுத்திருவான்.
டாக்டர்
கப்புனு எகுரு.